மிதுன ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்க எடுத்தோம் கவுத்தோன்ற மாதிரி இதற்கு முன்பு பண்ணிட்டீங்க இதனால உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நடந்திருக்க கூட்டது எல்லாமே உங்களுக்கு கஷ்டமாகவும் துன்பமாகவும் இருக்குது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை ஒளிமறைவு இல்லாம எல்லாத்தையுமே பேசிட்டீங்க அதனாலயே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் உங்களை பார்வையில எப்படி சொல்றதுன்னா ஒரு ஏளனமா பாக்குறது உங்ககிட்ட தகுதி இல்லாத மாதிரி பாக்குறது ஒரு விதமான அசிங்கமான ஒரு விஷயத்த பாக்குற மாதிரி பாக்குறாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் தவறு தப்பு அப்படின்லாம் பிரச்சனை செஞ்சது கிடையாது நல்லது செஞ்சு அதுல தெரியாத மாட்டிக்கக்கூடிய நபராக தான் இருப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்களை கூட மற்றவர்களுடைய பார்வையிலிருந்து இவர்களை பார்க்கும் போது ஏதோ ஒரு கொலை செஞ்ச குத்த மாதிரியும் ஒருத்தங்களை புடிச்சு ரொம்ப கொடூரமா விஷயங்களை செஞ்ச மாதிரியும்னு இவங்களை பாப்பாங்க தப்பே பண்ணிருக்க மாட்டாங்க ஆனா இவங்களை யாருமே நம்ப மாட்டாங்க நல்லது செஞ்சிருப்பாங்க ஆனா தப்பு பண்ணதாக கூறுவாங்க இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நரக நரகத்தினுடைய வாசல்ல அமர்ந்திருக்கிற மாதிரி இவர்கள் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவருடைய வாழ்க்கையில நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு இருந்தாங்க இவங்களை முழுசா நம்பின ஒருத்தவங்களாக இவங்களுடைய மனசுல இருந்தது இவங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் தான் என்ன நடந்தாலும் சரி அவங்க கிட்ட எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசுவாங்க எதையும் ஒளிவு மறைவாலாம் வச்சுக்கிட்டோ இல்ல ஒருத்தரவங்களா பேசுவாங்க பாத்தீங்களா வெளியே ஒண்ணு வச்சுக்க பேசுறது உள்ள ஒண்ணு வச்சுக்கிறதுன்னு அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க இந்த மிதர் ராசிக்காரர்கள் எல்லாத்தையுமே நல்லா ஒளிவு மறைவு இல்லாம நேராக எல்லாத்தையுமே பேசுவாங்க இப்படி இவங்களுடைய நண்பர்கிட்ட ரொம்ப நம்பிக்கை வச்சு அவங்ககிட்ட சொன்ன விஷயங்கள் பழகிது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய கால வாரி விடுவதற்கு பயனுள்ளதாகவே இருந்திருக்குங்க அதாவது இவங்க ரொம்ப நம்பினாங்க அவங்கள கிட்ட எல்லாத்தையும் சொன்னா சரியா இருக்கும் ஏமாற்ற மாட்டாங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இந்த மிதன் ராசிக்காரர்கள் எதையுமே மறைக்காம அவங்களுடைய நண்பர்கிட்ட எல்லாத்தையுமே ஒளிமறைவில்லாம சொன்னாங்க ஆனா அவங்களுடைய நண்பர்கள் இடத்திற்கு பண்ணாங்க இவங்கள வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தேவையான பல விஷயங்களை பண்ணிட்டு ஏமாற்றிட்டாங்க இதனால இந்த மிதன்ராசனுடைய வேலை பறி போனது மட்டும் இல்லாம பெரிய பிரச்சனைலையும் சிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க ஏமாற்றப்பட்டாங்க தொழில நமிக்க இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட இவர்கள் இருக்கிறார்கள் ஆனா ஏதோ ஒரு சில இடங்கள்ல வேலை விஷயங்கள்ல ஓரளவுக்கு முன்னேற்றங்களும் ஏதோ ஒரு அளவுக்குனால நல்ல சம்பளத்திலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க இவருடைய வாழ்க்கையில சில நபர்களுடைய வாழ்க்கையில வந்து அதை கெடுக்கணதுக்காகவே முயற்சி பண்ணிக்கக்கூடிய நிலைமைகளும் நடந்துகிட்டுதான் இருக்கு இவழ நாள் வாழ்க்கையே வாழ விருப்பம் இல்லாமல் பிடிக்காமல் எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில இனி எல்லாமே மாறுதுங்க நீங்க கண்ட கனவுகள் நிறைவேறும் உங்களுடைய வாழ்க்கை நீங்கப்பட்ட துன்பங்கள் எல்லாம் காணாமல் போகும் நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கானதாக இருக்க போகுது நம்ம கடினமாக இருந்தாலும் நிச்சயம் இதுதான் நடக்கும் சரி இவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் போகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பிலும் இதுவரைக்கும் நம்ம சென்னில சுசரிப்படாம பாக்குறின்ற போதும் சில மறக்காம சுசரி பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களோட வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு பண்ணாம பாருங்க மிதுன ராசிக்கார நீர்களை மிதுன ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மாற்றம்னு கூட வச்சுக்கலாம் அப்படி என்னன்னா இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் தோல்விகளை நிறைய பார்த்துட்டாங்க ஆனா இனி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் வெற்றி அடைவதும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு தோல்வியை கொடுப்பதற்கு சில நபர்கள் இருந்துகிட்டேதான் இருக்காங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இவர்களை காப்பாற்றிக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயத்த செய்யணும் எந்த இடத்துக்கு போகணுன்றதையும் சரியான ஒரு பாதையில செல்லக்கூடிய நபராகவும் இருப்பார்கள் இந்த மிதன் ராசிக்கார்கள் மிதன் ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் யாருமே இவர்களுடைய சொல்பேற்ற கேட்பதே கிடையாது நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்ன்ற ஒரு இதண்டா வாதத்திலையும் தான் இவங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் முடிஞ்சிருக்கு அப்படிப்பட்டதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்கு இடையிலான ரொம்ப நாட்கள இருந்த சண்டைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் கணவன் மனைவி எல்லாம் ரொம்ப காலமாக பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்பட்டுச்சு அதுவும் யாரோ ஒருத்தங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக இவருடைய அதாவது எப்படி சொல்றதுனா இவங்க ரெண்டு இல்லாமல் கணவன் மொழி வாழ்க்கையில சண்ட சத்திரம் இல்லாம ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க அந்நுன்யமா இருந்தாங்க ஆனா யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாங்கிறதுக்காக அதை நம்பி பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காதலை புரிஞ்சுக்கிட்டு நீங்க சேர்ந்து வாழ்றது ரொம்ப நல்ல விஷயங்க ஏன்னா உங்களை நீங்க நம்ப மாட்டாம அடுத்தவங்களை நம்புறீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக இருப்பீங்க இங்க பல நபர்கள் நம்ம சந்தோஷமா இல்ல அவங்க மட்டும் இப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றதுக்காகவே தன்னால முடிஞ்ச விஷயங்களை ஒவ்வொரு வீட்டிலையும் கொழுத்தி போட்டு விட்டுறாங்க அது இவர்களை அப்படி எப்படி சொல்றதுனா அதே தீ எரிச்சு புண்ணாக்கி விட்டு போயிருது இந்த நிலைமையில வாழக்கூடிய மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இந்த தவற செய்யாமல் இருப்பது நல்லதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சில முயற்சிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு வரைக்கும் கூட தோல்விகளை சந்திச்சிருக்கலாம் ஆனா இனி இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றியையும் இவர்களுக்கு சாதகமான விஷயத்தையும் நடக்க ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அது மட்டுமில்ல வேலைக்கு போக பிடிக்காம வேலைக்கு போற இடத்துல ரொம்ப பெரிய சண்டைகளையும் துன்பங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நீங்க வேலைகள் படுற இந்த துன்பங்களும் முழுவதுமாக தீரும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க சில நாட்கள் வேலைக்கு போகணுமா அப்படின்ற அளவுக்கு நீங்க யோசிச்சிருப்பீங்க காரணம் உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டு அப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீங்கும் நீங்கள் வேலைக்கு போற இடத்துலயோ உங்களுடைய வேலைக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும் இதற்கு முன்பு எல்லாம் ஒரு சில நபர்கள் உங்களை ரொம்ப குறைவா பேசியிருக்காங்க மட்டமா பேசிருக்காங்க இவை போல கேவலமானவனாடா அப்படின்ற அளவுக்கு சில நபர்கள் உங்களை பத்தி மத்தவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க மற்றவங்களும் நம்பி இருப்பாங்க இதனால நீங்க எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் இதற்கு முன்பெல்லாம் சில பேருக்கு நம்பிக்கையவே மாட்டாங்க ஆனா இனி இது போன்ற பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்பு எல்லாம் நீங்க ஒரு சில விஷயங்களை செய்யும் போது யார நம்புறது யாரு நல்லவங்க கெட்டவங்கன்றதுல குழப்பத்துல ரொம்ப தவிச்சங்க கஷ்டப்பட்டேங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை பார்க்க இருக்கும் தோல்விகளை மட்டுமே பார்த்திருக்கக்கூடிய தோல்விகளை மட்டுமே கண்டு வாழ்க்கையில என்ன செய்வதுன்னே தெரியாம இருக்கக்கூடிய இந்த மிதுன்ராஜனுடைய வாழ்க்கையில இனி இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க இனி யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இருக்காதுங்க உங்களை நீங்க நம்புங்க அதுவே போதும் அது மட்டும் இல்ல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரியாம வந்திருப்பாங்க முக்கியமா பிள்ளைகள் காதல் வாழ்க்கையையும் இதையடுத்து ஒரு சில தவறான பழக்க வழக்கங்களையும் ரொம்பவே பெரிய தவறுகளை செஞ்சுட்டாங்க அதுல இருந்து தப்பிப்பதற்காக இந்த மிதன் ராசினுடைய பேரண்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்களும் சரி இல்ல பிள்ளைகளாக இருந்தாலும் சரி சில தவறுகளை அந்த இடத்துல என்ன செய்வதே தெரியாம செஞ்சிருக்கீங்க அந்த விஷயங்களை நீங்க மறைப்பதற்கு மேலும் மேலும் உட்பட ஆரம்பிக்கிறதுனால நீங்க பெரும் பிரச்சனைகளை சிக்கிவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம் இல்லை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க மிதன் ராசிக்காரர்கள் தைரியமா எதிர்த்து நீங்க வெளியே சொல்லுவீங்களே அதே போல் இப்பயும் செஞ்சு பாருங்க கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதிப்புகள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது உங்களை அறியாமலே சில தவறுகளை செய்றீங்க அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தாங்க நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அதனால் அந்த சில விஷயங்களை செய்யாம தவிர்ப்பது நல்லது உதவ மத்தவங்களுக்கு செய்யும் போது உதவிகள் மத்தவங்களுக்கு செய்யும் போதெல்லாம் யார் எப்படிப்பட்டவங்களும் பார்த்து எல்லாம் செய்ய மாட்டேங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் இதனால ஏற்படுவது தான் பெரிய துன்பங்களும் கஷ்டங்களும் அப்படிப்பட்ட வர விஷயங்களை சில விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கிடக்கும் இந்த மிதன் ராசியுடைய மனசுல ரொம்ப நாட்களா இருக்கக்கூடிய ஒரு கேள்வி நான் இப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபடலான் அதில் முன்னேற்றங்களும் நன்மைகள் நடக்குமா தொழில்ல நான் பெரும் பிரச்சனைகள்ல சிக்கிக்கிட்டு இருக்கேன் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு யாரை நம்புறதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய கவலைப்பட்டிருக்கீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது மிதன்ராசினுடைய வாழ்க்கையில உண்டாகும் முக்கியமா உங்களுக்குன்னு சில நண்பர்கள் இல்லையே நல்ல நண்பர்கள் இல்லையே நம்ம உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு நீங்க சில நாட்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில தீர்வு கிடைக்கும் அது மட்டும் இல்ல மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில வயசுதான் சாமி கூடிக்கிட்டு இருக்கு நல்லதும் நடக்கல ஏன் எனக்கு இன்னை வரைக்கும் கல்யாணமே ஆகல அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கீங்க அது போன்ற விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீக்கும் உங்களுக்கு பல விஷயங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு உங்களுடைய வாழ்க்கையில ஆனா இனி உங்களுடைய அறிவை நீங்க பொறுமைப்படுத்தி வாழ்க்கையில முன்வருவதற்கான வழிகளை செலுத்தக்கூடிய ஒரு விஷயமா இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இதற்கு முன்பு வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதுன்றத மாதிரிதான் நீங்க இருந்தீங்க சொல்ல வேண்டிய நிலைமையும் அப்படித்தான் ஏற்பட்டுச்சு யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து இது தெரியுமா அப்படின்னு கிட்டா தெரியாதுங்க அப்படின்னு நீங்கதான் சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி கூணி குறுக்கி வைக்கணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி இது போன்ற விஷயங்கள் என்பது தீர்ந்து அனைத்தையுமே தெளிவா கத்துக்கிட்டு மற்றவர்கள் முன்பு மதிப்பையும் மரியாதையும் பெற ஆரம்பிப்பார்கள் இந்த மிதன் ராசிக்காரர்கள் இவள் நாள் இதற்காக தான் காத்திருந்தீங்க அப்படின்றது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை சந்திப்பீங்க கவலைப்படாம இருங்க தைரியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கான போராட்டத்துக்காக போங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த மிதன் ராஜனுடைய வாழ்க்கையில தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இனி அமைய தைரியமா எதிர்த்து நில்லுங்க போராடுங்க